அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சுவையான Onion Pagoda போடுறதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு நாலு வெங்காயத்தை நல்லா பொடிசாக இந்த மாதிரி நறுக்கிக்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி அது எல்லாத்தையுமே நம்ம வந்து கொஞ்சம் பொடிசாக நறுக்கிக்கணும். காரம் வந்து மிளகா வந்து உங்களோட சுவைக்கேற்ப நாலு மிளகாவோ என்னவோ பச்சை மிளகா உங்களோட சௌரியம், உப்பு தேவைக்கேற்ப. இப்போ வந்து இந்த மாதிரி லைட்டாக எண்ணெயை மட்டும் சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம வந்து சோடா உப்பை வந்து கொஞ்சம் முதல்ல ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூனில் சோடா உப்பை எடுத்து நம்ம இந்த லைட்டாக சூடு பண்ணியிருக்கிற எண்ணெயில் இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். அது நல்லா இந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். சில பேர் டால்டாவில் போட்டு நல்லா இந்த மாதிரி சூடு பரபரக்க மிக்ஸ் பண்ணலாம். எண்ணெயில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அந்த சோடா உப்பு வந்து கம்ப்ளீட்டாக நல்லா மாவில் ஸ்ப்ரெட் ஆகும். இந்த மாதிரி ஒரு அகண்ட பாத்திரத்தில் வந்து ஒன்றரை அழாக்கு கடலை மாவு, அதுக்கப்புறம் வந்து ஒரு அழாக்கு அரிசி மாவு இதை சேர்க்குறோம். இது ஒரு ஒன்றரை அழாக்கு கடலை மாவு போட்டாச்சு. இப்போது ஒரு அழாக்கு அரிசி மாவு. இப்போ நம்ம வந்து ஒரு அழாக்கு அரிசி மாவு சேர்த்தாச்சு. ஆக்சுவலி இந்த அரிசி மாவு தான் அந்த மொறுமொறுப்பு தன்மையை நமக்கு கொடுக்குது. இப்போது தேவையான அளவுக்கு டேபிள் சால்ட்டையும் சேர்த்துட்டோம். இப்போ இந்த எண்ணெயும் பேக்கிங் சோடாவையும் சேர்த்துருக்கிறத நம்ம இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா இந்த மாதிரி ட்ரையாகவே மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த வானிலையில் இருக்கிற இந்த எண்ணெயோடையும் கொஞ்சம் இந்த மாவை நல்லா சேர்த்து கம்ப்ளீட்டாக இந்த இன்க்ரீடியன்ஸை வந்து ஒன்றா சேர்த்துக்கிறோம். இப்போ பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் இது எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டுக்கிறோம். கூடுமான வரைக்கும் இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நாம் வந்து பகோடா உருட்டி போடும்போது தண்ணி தே சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணுறோம். இது மிக்ஸ் பண்ணும்போதே நல்லா நமக்கு பகோடாவோட அந்த மணம் வர இந்த ஸ்டேஜில் இப்படி உதிரி உதிரியாக தான் இருக்கும். அப்புறம் நம்ம வந்து அதோட லைட்டாக வாட்டரை ஆட் பண்ணோன்னா நமக்கு கன்சிஸ்டன்சி வந்துடும்.
அதை பண்ண பண்ண நம்ம வந்து அப்பப்போ வாட்டர் ஆட் பண்ணால் போதும். ஊருக்கு முன்னாடி எல்லாத்தையும் வாட்டர் ஆட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. வச்சுருக்கிற மாவை வந்து இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் வாட்டரை ஆட் பண்ணி நம்ம ஒவ்வொரு ஈடுக்கும் போடும்போது மிக்ஸ் பண்ணால் போதும். எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் நம்ம இன்றைக்கே மொத்த பகோடாவையும் போடலைன்னா கூட நாளைக்கு கூட வந்து நம்ம அந்த மாவை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது நம்ம சௌரியம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்ல பதமாக வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நாம் அப்படியே வாணலியில் போட போகிறோம். போடும்போது அது ஃபார்மல் ஷேப்பில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்னதாக அப்படியே எடுத்து போட்டே வரலாம். நம்ம நம்ம ரொம்ப அழுத்தாமல் அதை லைட்டாகவே போட்டோம்னா உள்ளே நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு வரும். இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. இது நல்லா செக்க செவையில் வெந்த சூப்பராக இருக்கக்கூடிய பகோடா, Onion Pagoda வை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி நல்லா நம்ம பெரட்டி போட்டு ஃபுல்லாக வேக வைக்கலாம். நல்லா நமக்கு அழகாக சிவந்து இருக்குது. சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய பகோடா. என்ன இருந்தாலும் நம்ம ஹோம்லியாக பண்ணுற அந்த டேஸ்ட்டே தனி தான்.